ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய அமைதியை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த பழைய ஏற்பாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்றால் கிறிஸ்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று புதிய ஏற்பாடு சொல்லுது.
அதே பின்னணியில்
பேதுரு 1 பேதுரு 2:9, நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், அரச குருத்துவ திருக்கூட்டம், உரிமை சொத்து என்று படிப்படியாக சொல்லுகிறது. 1 பேதுரு 2:9. அதே மாதிரி தீத்துவுக்கு எழுதப்பட்ட தீத்து பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்தில் 2:14 சொல்ற தமக்குரிய மக்கள். இப்போ உரிமை சொத்து என்றால் யாவையினுடைய பிள்ளைகள், இயேசுவினுடைய பிள்ளைகள், இயேசுவுக்கு சொந்தமானவர்கள், இயேசுவை நம்புகிறவர்கள், கடவுளை நம்புகிறவர்கள், கடவுளுடைய உரிமை கூடிய உரியவர்கள். இந்த இவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட அழைக்கப்பட்டவர்களாக புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் பார்க்கிறது. யாவையே தேர்ந்தெடுத்திருக்கிறார், தன்னுடைய உரிமை சொத்தாக இவர்களை மாற்றி இருக்கிறார். அதனால் இவங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காதவண்ணம் பார்க்க வேண்டியது யாவையினுடைய பொறுப்பு என்கிற அந்த பாணியில். எனவே உரிமை சொத்தாக நீங்கள் இருப்பதனால 52ஆம் வசனம் சொல்லுகிறது. 52, உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் உம் மக்களாகிய இஸ்ராயேலின் விண்ணப்பத்திற்கும் உம் கண்கள் திறந்திருப்பதாக, அவர்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் நீர் அவர்களுக்கு செவி சாய்ப்பீராக. எந்த வசனத்தில் ஆரம்பிச்சோ, கண்களாகவும் செவிகளாகவும் உம்முடைய எருசலேம் கோவில் இருக்க வேண்டும், உம்முடைய கண்களும் செவிகளும் எருசலேம் கோவிலில் இருக்க வேண்டும் என்று அந்த வேண்டுதலோடு ஆரம்பித்த மன்றாட்டு இப்ப முடிய போகிற அந்த தருணத்தில்
செவிகளாகவும் நோக்கி இருக்கு.
இஸ்ரேல் மக்கள்,
இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பதற்கு உன் கண்களும் திறந்திருக்க வேண்டும், உன்னுடைய செவிகளும் திறந்திருக்க வேண்டும் அப்படின்னு 52ஆம் வசனத்துல சொல்லுகிறது. அந்த நிலையில் 53
ஏனெனில் என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் எம் மூதாதையரை எகிப்திலிருந்து அழைத்து வந்தபோது உம் ஊழியர் மோசேயை கொண்டு நீர் சொன்னபடியே செய்திருக்கிறீர்,
அழைத்து வந்த போது, இது கடந்த காலம். மோசே கொண்டு நீர் எல்லாவற்றையும் செய்திருக்கிறீர், அதாவது உம்முடைய உடன்படிக்கையை நீர் நிறைவேற்றி இருக்கிறீர்.
நிறைவேற்றினீர்.
மோசேக்கு நீ செய்த உடன்படிக்கை, சீனாய் மலை உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை நீர் நிறைவேற்றி இருக்கிறீர். உம்முடைய உரிமை சொத்தாக இருக்குமாறு உலகின் எல்லா இனத்தவரிடமிருந்து அவர்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். அதாவது சோசன் பீப்புள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள்.
Joseph people.
பிரித்து எடுத்தல் என்றால் எல்லாரிடமிருந்தும் இவர்கள் சிறப்பு நிலை மக்களாக இருக்கிறார். அதான் உரிமை சொத்து, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். அப்ப தனித்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
இவ்வாறு சாலமோன் வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி முழந்தாளிட்டு ஆண்டவரிடம் இந்த வேண்டுதல்
முழந்தாளிட்டு விண்ணப்பத்தை எல்லாம் சொல்லி முடித்த பின்.
விண்ணப்பத்தை எல்லாம் சொல்லி முடித்த பின்
ஆக அதான் முதல் பகுதின்னு சொன்னேன். 54ஆம் வசனத்துல முதல் பகுதி அந்த விண்ணப்பத்தை சொல்லி மண்டியிட்டு வேண்டுகிறார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 22ஆம் வசனத்துல வந்து அவன் கைகளை விரித்து வானத்தை நோக்கி நின்று கொண்டு ஜெபிப்பான்.
கரங்களை உயர்த்தி
இப்போ முழந்தாள் படிக்கிறான். அப்படின்னா என்ன நடந்தது என்றால், இந்த 32 வசனங்கள்ல, 32 வசனங்கள் 22லிருந்து 53 வரை ஏறக்குறைய 32 வசனங்கள்ல அவன் கைகளை உயர்த்தி வேண்டிக்கிட்டே இருந்தவன் அப்படியே முழந்தாள் படிக்கிட்டு இருக்கிறான்.
மண்டியிட்டு முழந்தாள் படியிட்டு கண்டிப்பாக
அப்படின்னா அதான் பொருள். இயல்பிலேயே அவன் யாவையை நோக்கி வேண்ட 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 அவனுடைய முழங்கால் வந்து கீழ் நோக்கி மண்ணிலே விழுந்து விட்டது. அப்ப இறுதியிலே அவன் மன்றாடுகின்ற போது அவனுடைய கால்கள் எங்கே இருக்கு? தரையில் இருக்கிறது.
தரையை நோக்கி
முழந்தாள் படிக்கிட்டு இருக்கிறான், மண்டியிட்டு இருக்கிறான், தண்டனிட்டு வேண்டுகிறான். இப்ப யாவேக்கு முன்னால் தன்னுடைய தகுதியின்மையை உணர்கிறான். யாவேக்கு முன்னால் நான் ஒன்றும் இல்லாமை என்கிறதை உணர்கிறான். தன்னையே தாழ்த்துகிறான். வானத்தை நோக்கி கரங்களை உயர்த்தி நின்று கொண்டு வேண்டியவன் திடீரென்று முழந்தாள் படியிடுகிறான். அதைத்தான் இங்கே முழந்தாள் படியிட்டு வேண்டுதல் என்பது விவிலியத்தில் பல இடங்களில் இருக்கிறது.
எஸ்ரா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் எடுங்கள். தானியேல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவன் ஒவ்வொரு நாளும் முழந்தாள் படியிட்டு எருசலேமை நோக்கி வேண்டினான். எஸ்ரா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
மாலை பலி நேரத்தில் எனது நோன்பை முடித்துவிட்டு கிழிந்த ஆடையோடு மேலுடையோடும் முழந்தாளிட்டு என் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கைகளை விரித்து நான் கூறியது.
எஸ்ரா 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார். திருப்பாடல் 95:6, திருப்பாடல் 95:6, அதுவும் இதைத்தான் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. 95:6 முழந்தாள் படியிட்டு, திருப்பாடல் 95:6,
வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம்.
தாழ் பணிந்து, தாழ்னா நம்முடைய முழந்தாள் கீழே விழுந்து, அதான்
நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம்.
முழந்தாள் படி, முழந்தாள் இடுவோம். அதனால முழந்தாள் படி, முழந்தாள் இடுதல் என்பது பழைய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலும். திருத்துவ பணிகள் நூல் 7ஆம் அதிகாரம் 60, தன்னுடைய கல்லறியப்படுவதற்கு முன்னால் ஸ்தேவான் முழந்தாள் படியிட்டு வேண்டுவார். 7ஆம் அதிகாரம் 60,
பின்பு முழந்தாளிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி,
தாதீரம் என்று அவர்களுக்காக மன்னிக்குமாறு வேண்டுகிறார். பாருங்கள், ஸ்தேவான் 7ஆம் அதிகாரம் 60, அதே மாதிரி 9ஆம் அதிகாரம் 40 பேதுரு முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார்.
பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாளிட்டு இறைவனிடம் வேண்டினார்.
அப்பதான் அவருக்கு காட்சி வருகிறது. இது யோப்பாவில் நடக்கிறது. அந்த சிமியோன் என்கிற ஒரு வீட்டில் முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார். 9ஆம் அதிகாரம் 40 இயேசுவே முழந்தாள் படியிட்டு வேண்டி இருக்கிறார். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 41, லூக்கா நற்செய்தி 22:41, கெத்செமனி தோட்டத்தில் இயேசு முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார். அதனால எஸ்ரா மட்டுமல்ல, அல்லது ஸ்தேவான் மட்டுமல்ல, பேதுரு மட்டுமல்ல, இயேசுவே முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார். 22ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம்.
41. பிறகு அவர் அவர்களை விட்டு கல்லெறி தூரம் விலகி சென்று முழந்தாளிட்டு இறைவனிடம் வேண்டினார்.
ஆக முழந்தாள் படியிட்டு வேண்டுதல் என்பது நம்முடைய விவிலிய பாரம்பரியம் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டு பாரம்பரியம் மட்டுமல்ல, கிறிஸ்தவ பாரம்பரியம். அதனால சாலமோன் முதல்ல கைகளையெல்லாம் விரித்து பீடத்தை நோக்கி, பலிபீடத்தை நோக்கி அவன் கைகளையெல்லாம் விரித்து விண்ணை நோக்கி வேண்டியவன் அப்படியே கீழே முழந்தாளிடுகிறான்.
முழந்தாள் படியிட்டு
அந்த முழந்தாடி என்பது சரணாகதியாக்குவது, முழுவதுமாக இறைவனுக்கு தன்னை தாழ்பணிவது, அர்ப்பணிப்பது. அந்த நிலையில்தான் அவன் தன்னை சரணாகதியாக்குறான். இறுதியில சாலமோனுடைய மன்றாட்டு முடிகின்றது. அந்த கடைசி பகுதி முழந்தாள் இட்டு வேண்டுகின்றான். இத்தோடு இந்த சாலமோனுடைய மன்றாட்டு முடிவுக்கு வருகிறது. அதற்கடுத்து நான்காவது பகுதி, சாலமோன் மக்களுக்கு ஆசி வழங்குகின்றான். 54ஆம் வசனம் ஆவிலிருந்து, அதாவது இரண்டாவது பகுதியிலிருந்து 61ஆம் வசனம் வரை இது போகிறது. இது ஒரு குறுகிய பகுதி தான். 54 பிற்பகுதியிலிருந்து வாசியுங்கள். இது நான்காவது பகுதி.
இதில்
ஒட்டுமொத்தமாக 8ஆம் அதிகாரத்தில் நான்காவது பகுதி, சாலமோன் மக்களுக்கு ஆசி வழங்குகின்ற அந்த பகுதி. மன்றாட்டுக்கு தொடர்ந்து மூன்றாவது பகுதி தொடர்ந்து இது நான்காவது பகுதி, சாலமோன் மக்களுக்கு ஆசி வழங்குதல். 8ஆம் அதிகாரம் 54 பிற்பகுதியிலிருந்து 61 வரை.
பின்பகுதி. ஆண்டவரின் இந்த வேண்டுதல் விண்ணப்பத்தை எல்லாம் சொல்லி முடித்த பின் ஆண்டவரது பலிபீடத்தின் முன் எழுந்து நின்றார்.
எழுந்து நின்றார். அவருக்கே தெரியல எப்ப முழந்தாள் படியிட்டார்னு அவருக்கே தெரியல. இப்ப எழுந்து நிற்கிறார். எழுந்து நின்றவர் என்ன பண்றாரு? 55ஆம் வசனத்துல
மேலும் அவர் இஸ்ரேல் சபையார் அனைவருக்கும் ஆசி வழங்கி உரத்த குரலில் சொன்னது,
ஆசி வழங்குகிறார். எனவே ஆசி வழங்குவது என்பது வழக்கமாக குருக்கள் செய்கின்ற பணி. இப்ப இந்த நிலையில் சாலமோன் ஆசி கூற தகுதி படைத்தவன் தான். அவனுடைய மன்றாட்டு அந்த அளவுக்கு ஒரு செறிந்த ஒரு மன்றாட்டு, ஒரு அருமையான மன்றாட்டு, பல கோணங்கள் கொண்டது, பல சிந்தனைகளை கொண்டது, பின்னால் நடக்க போகிற சூழல்களை எல்லாம் உள்ளடக்கியது.
செழிப்பாக
அவன் தன்னுடைய காலத்துக்கு மட்டும் மன்றாடவில்லை, தன்னை காலத்தை கடந்த ஒரு சூழலில் மன்றாடுகிறான். அதனால தான் அவன் ஆசி கூற இப்பொழுது தன்னையே தகுதியுடையவனாக மாற்றுகிறான். எனவே ஆசி வழங்குகின்றான். கூடியிருக்கிற எல்லா சமூகத்துக்கும், இஸ்ராயல் சமூகத்துக்கு ஆசி வழங்குகிறான். எனவே 55 ஆசி வழங்கிய பிறகு உரத்த குரலில் 56
தாம் வாக்களித்தபடியெல்லாம் தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கு அமைதியை அருளிய ஆண்டவர் போற்றி போற்றி.
ஆண்டவரை, முதல்ல ஆண்டவரை போற்றுகிறான். ஆசி வழங்கியவன் யாவையை போற்றுகிறான், போற்றி போற்றி என்று புகழ்கிறான். அது பிரைஸ் the Lord. போற்றி என்றால் இங்கே ஆண்டவர் வாழ்த்தப்படுவாராக, ஆண்டவருக்கு புகழ் உண்டாவதாக, அதான் பொருள்.
அது முடித்த உடனே போற்றி போற்றி என்று சொன்ன உடனே தொடர்ந்து
அவர் தம் ஊழியர் மோசேயின் மூலம் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறின, ஒன்றும் பொய்க்கவில்லை.
பொய்க்கவில்லை. வாக்குறுதி எல்லாவற்றையுமே நீ நிறைவேற்றி இருக்கிறீர். நீர் அந்த வாக்குறுதி எதையுமே பொய்க்கவில்லை. அதாவது இந்த பொய்யான வாக்குறுதி அல்ல. அதனால யாவையை வாக்குறுதியை நிறைவேற்றுகிறவராக பார்க்கிறார். இந்த ஆசியை வழங்குகின்ற போது முதல் பகுதி யாவே வாக்குறுதியை நிறைவேற்றுவராக பார்க்கிறார். 57.
நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் மூதாதையரோடு இருந்தது போல நம்மோடும் இருப்பாராக.
இப்ப ரெண்டாவது பகுதி, மூதாதையரோடு தங்கியது போல நீரும் தங்க வேண்டும். இப்ப தங்குதல் என்றால் இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் யாவே ஒரு இடத்துல உட்கார மாட்டார், மாறாக மேகமூட்டமாக மேலே வந்து நிற்பார்.
மேகஸ்தம்பமாக
மேகமாக, ஒளி தூணாக. அதான் அவர்கள் அனுபவம். பாலைவன அனுபவம் என்பது யாவேயுடைய ரெண்டு வகையான அனுபவம். ஒன்று மேகத்தூணாக வருவார், இன்னொன்று விளக்கு அந்த ஒளிப்பிம்பமாக ஒளித்தூணாக வருவார், இன்னொன்று மேகமாக வருவார். யாவேயுடைய அந்த பிரசன்னம் என்பது கருமேகமாக கூடாரத்தின் மீது தங்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு தங்குகின்ற இறைவனாக நீர் எங்கள் மத்தியிலே இருக்க வேண்டும். 58.
நம் மூதாதையருக்கு அவர் கொடுத்த விதிமுறைகளையும் நியமங்களையும் நீதி சட்டங்களையும் நாமும் கடைபிடித்து அவர் வகுத்த வழிகளிலெல்லாம் நடக்கும் வண்ணம் நம் உள்ளங்களை தம் பக்கம் ஈர்ப்பாராக.
தம்பக்கம் ஈர்ப்பாராக. இப்போ மூன்றாவது, இப்போ முதலாவது வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவராக பார்த்தார். ரெண்டாவது மூதாதையர்கள் மத்தியில் தங்கியது போல இப்பொழுது எங்கள் மத்தியிலும் தங்க வேண்டும் என்று சொன்னார்.
எங்கள் மத்தியிலும்
அதைத் தொடர்ந்து எங்கள் உள்ளங்களை எல்லாம் உம் பக்கம் ஈர்ப்பவராக நீர் இருக்க வேண்டும். எப்ப ஈர்ப்பவராக இருப்பீர்? நாங்கள் உம்முடைய நியமங்களை, நியமங்கள் என்றால் இந்த ஸ்டாட்யூட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், சட்டங்கள். நியமங்கள் என்றால் சட்டங்கள்.
சட்டங்கள்
சட்டங்களையும் கட்டளைகளையும், சட்டங்களையும் கட்டளைகள் என்பது வேறுபடுத்தப்படுகிறது.
இன்னொரு பரிமாணம்.
இன்னொரு கட்டளைகள் என்பது யாவையினுடைய கட்டளைகள், 10 கட்டளை. சட்டங்கள் என்பது கட்டளைகள் அடிப்படையில் உருவான சட்டங்கள், அதான் நியமனங்கள். சட்டங்களையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பது மட்டுமல்ல, உம்முடைய வழிகளில் நடக்கும் வண்ணம்.
இந்த சட்டங்களும் கட்டளைகளும் உம்முடைய வழியில் நடப்பதற்கு துணை செய்கின்றன. அவ்வளவுதான். அடிப்படையில் உம்முடைய வழியில நாங்கள் நடக்கணும்.
நடக்கணும்.
யோதவே அந்த வழியில நாங்கள் நடக்கணும். அப்படி நடக்கணும்னா இந்த சட்டங்களும் கட்டளைகளும் எங்களுக்கு துணை நிற்கின்றன. இவற்றையெல்லாம் நாங்கள் கடைபிடிக்கின்ற போது என்ன நடக்கும் என்றால் உம்மால் ஈர்க்கப்படுவோம். அதான் எங்களுக்கு முக்கியம். நீர் உம்மால் ஈர்க்கப்பட வேண்டும். அதற்கடுத்து 59
ஆண்டவர் முன்னிலையில் நான் செய்த இவ்விண்ணப்பம் இரவும் பகலும் நம் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் இருப்பதாக.
இவ்விண்ணப்பம்
தம் அடியானுக்கு நம் மக்களாகிய இஸ்ரேலருக்கும் நாள்தோறும் தேவைக்கேற்ப அவர் நீதி
நீதி வழங்குவாராக. நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன்.
நீதி
நீதி வழங்குதல், இரக்கம் காட்டுதல், மன்னிப்பு வழங்குதல் என்றால் இந்த மன்றாட்டில் வந்து அழுத்தமாக இருந்தது.
மன்னிப்பளி.
இப்ப தொடர்ந்து இந்த ஆசி வழங்குவதிலும் அவர் இதை பற்றி பேசுகிறார். நீதி வழங்குவீராக. 60வது வசனம்.
ஆண்டவரே கடவுள், வேறு எவரும் இல்லை என்று உலகின் எல்லா மக்களும் அறிவார்களாக.
ஏற்கனவே மன்றாட்டிலும் இது அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டது. கடவுள் வந்து வேற கடவுள் யாருமே இல்லை. நமக்கு ஒன்று தெரிந்திருக்க வேண்டும். இஸ்ராயல் மக்கள் வந்து அவர்களுடைய காலத்திலே பல்வேறு இனங்கள் இருந்தன, பல்வேறு கடவுள்களை வழிபட்டார்கள். உதாரணமாக பாகால் வழிபாடு என்பது முக்கியமான வழிபாடு. ஆண் கடவுள் பாகால் என்பது ஆண் கடவுள். இயற்கை, அதாவது பாகால் என்பது மழை கடவுள். அந்த மழைக்கடவுளைத்தான் பாகால் என்று வழிபட்டார்கள். எப்படி மழை பொழிகிறதோ, மழை பொழிந்து பூமியிலிருந்து உயிர்கள் பிறக்கிறதோ, இந்த உயிர்கள் பிறப்பதற்கு காரணமாக இருப்பது மழை.
மலை
எனவே தான் மழையை பாகால் என்று வழங்கினார்கள். அதுக்கு வந்து கல் தூணை நிறுவினார்கள். ரெண்டாவது வந்து அசரே என்கிற கடவுள், அசரேத் என்று அழைப்பார்கள். இந்த அசரே என்றால் பெண் கடவுள். அந்த பெண் கடவுள் என்பது இயற்கை, மரங்கள், செடிகள், கொடிகள் இதெல்லாம் இயற்கையை குறிக்கிறது. அந்த பெண் கடவுளுடைய அடையாளமே மரம், மரத்தூண். ஆகாப் அரசன் என்கிறவன் தன்னுடைய தலைநகராகிய அவனுடைய வடநாடாகிய சமாரியா, தலைநகர் வந்து சமாரியா, அந்த வடநாட்டில் இருக்கிற இஸ்ராயல் நாடு என்று அழைக்கப்படுகிற அந்த வடநாட்டில் சமாரியாவில் வந்து இந்த ரெண்டு கம்பங்களையும் நட்டான். கல்லால் செய்யப்பட்ட தூணையும் அதே மாதிரி மரத்தால் செய்யப்பட்ட தூணையும் அசரேக்கும் பாகாலுக்கும் வழிபாட்டு தலங்களாக உருவாக்கினார்.
மரத்தினார்
அதனால தான் எலியா இறைவாக்கினருக்கு கடுமையான கோபம் இருக்கிறது. நாட்டில் மழையே பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. 3.5 ஆண்டுகள் மழையே இல்லை, நாட்டில் வறட்சி. இந்த பாகால் வழிபாடும் அஷரே வழிபாடும் கட்டுக்கடங்காமல் இருந்தது ஆகாப் காலத்தில். அதுக்கு காரணம் வந்து அவன் கட்டிய மனைவி.
அவனை திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் வந்து ஈசபேல். இந்த ஈசபேல் என்கிறவள் பக்கத்து நாடாகிய பொனிஷியா நாட்டை சேர்ந்தவள். அங்கு வந்து பாகால் வழிபாடு அதிகமாக இருக்கிறது. எனவே பாகாலுடைய இறைவாக்கினர்களையும் அழைத்து வருகிறார். எனவே பாகால் வழிபாடும் அஸ்ரே வழிபாடும் இந்த ஆகாப்பு காலத்தில் கட்டுக்கடங்காமல் போகிறது. இதை வந்து இறைவாக்கினர் எலியாவினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால அரசன் என்றாலும் பரவாயில்லை, அவனை கேள்வி கேட்க வேண்டும் என்று சொல்லி துணிந்து வந்து, நீ செய்வது தவறு, உன் நாட்டில் மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிறார். அடிப்படையில் பாகால் தான் மழையை கொடுக்கிற கடவுள். ஆனால் எலியா வந்து சொல்லுகிறார், நீ நினைக்கிற பாகால் தான் மழையை கொடுக்கிறார் என்று, இந்த கடவுளை விட பெரிய கடவுள் இருக்கிறான், அவன் தான் யாவே கடவுள். நான் யாவே கடவுளுக்கு ஊழியம் செய்கின்றேன், அதனால உன்னுடைய பாகால் மழை கொடுக்க போவதில்லை, என்னுடைய யாவே உன்னுடைய மழையை நிறுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பாகால் வழிபாட்டையே நான் நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சொல்லி அவர் போய்விடுகிறார். இது மாதிரி பாகால் வழிபாடு, அஷரே வழிபாடு. அது மட்டுமல்ல, இஸ்ராயல் மக்களுக்கு அண்டை நாடுகள் ஆகிய இருக்கிற ஏதோமியர்களும் அம்மோனியர்களும் அவரவர்களுடைய கடவுளை வழிபட்டார்கள். அம்மோனியருடைய கடவுள் என்பது ஷெமோஷ். ஷெமோஷ் என்பது அம்மோனியர்களுடைய கடவுள். மோவாபியருடைய கடவுள் என்பது மொலக், மொலேஹ் என்கிற கடவுள். இந்த ரெண்டு கடவுள்களும் இஸ்ராயல் மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபல்யம். தென்னாட்டிலே ஆட்சி செய்த சாலமோனுக்கு பிறகு ஆட்சி செய்த சாலமோனே வழிபட்டான். மோவாபியருடைய கடவுளையும் அம்மோனியருடைய கடவுளையும் சாலமோன் வழிபட்டான். எனவே மொலேக்குக்கும் ஷெமோஷுக்கும் எருசலேமுக்கு கீழே இருக்கிற பள்ளத்தாக்கு, கெதரோன் பள்ளத்தாக்கில் தொழுகை மேடுகள் இருந்தன. அந்த தொழுகை மேடுகளில் ஒவ்வொரு நாளும் குழந்தை பலிகள் நடத்தப்பட்டது. நமக்கு தெரியும், சாலமோனுக்கு வந்து 700 மனைவிகள், அதே மாதிரி 300 அவனுக்கு துணைவியர்கள்.
300
இந்த 1000 பேரும் பெற்ற குழந்தைகள் பெரும்பாலும் எதுக்குன்னா இந்த பலி கொடுப்பதற்கு தான். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பலி கொடுக்கப்பட்டன இந்த தொழுகை மேடுகளில். கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் ஒரே புகை மண்டலம். அதுதான் இயேசு காலத்தில் வந்து அதில் ஒரு பகுதியை வந்து ஹின்னோம் பள்ளத்தாக்கு என்று அழைப்பார்கள். அந்த ஹின்னோம் என்றாலே கெஹென்னா என்று அழைக்கப்படுகிறது எபிரேய மொழியில். கெஹென்னா என்றால் எரி நரகம் என்று பொருள். கெஹென்னா எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும்,
எரிந்து கொண்டே இருக்கும்.
நெருப்பு. கோ டு ஹெல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கோ டு ஹெல் என்கிற வார்த்தை அதுலேருந்து தான் வருது. கெஹென்னாவுக்கு போ அப்படின்னா உன்னை எரி நரகத்துக்கு அனுப்புகிறேன் என்று பொருள்.
எரிநரகம் என்பது நெருப்பு சூழ்ந்தது, எப்போதும் புகை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் புகை மண்டலமாகவே இருக்குமா சாலமோனுடைய ஆட்சி காலத்தில். அவ்வளவு பலிகள் ஒப்பு கொடுக்கப்பட்டது எல்லா கடவுள்களுக்கும். அதனால தான் இந்த வசனம் வந்து ரொம்ப பொருத்தமானது. நீ வந்து கடவுள் வந்து வேற கடவுளே இருக்க முடியாது. ஷமோஷோ அல்லது மொலேக்கோ அல்லது பாகாலோ அல்லது அஷரேயோ கடவுள்களாக இருக்க முடியாது.
முடியாது.
யாவே மட்டும்தான் கடவுள். அது மட்டுமல்ல, யாவே கடவுள், வேறு யாரும் கடவுள் அல்லன்னா உலக மக்கள் அறிவார்களாக அப்படிங்கிறார். உலகில் எல்லா மக்களும் அறிவார்களாக யாவே கடவுளே. ஆனால் சாலமோன் தான் எல்லா கடவுளையும் வழிபடுவதற்கு பின்னால
பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள்.
காரணகர்த்தாவாக இருந்தான். ஆனால் 8ஆம் அதிகாரத்தில் அவனை நல்லவனாக காட்டுகிற ஒரு சூழல் இருக்கிறது. யாவை மட்டுமே கடவுளாக அவன் ஏற்றுக்கொள்வதாக சொல்லப்படுகிறது. மற்றவர்களும் யாவையை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. 61.
நீங்களும் இன்று போல் அவருடைய நியமங்களை மன்னிக்கணும்,
நீங்களும் இன்று போல் அவருடைய நியமங்களின்படி நடக்கவும்
விதிமுறைகளை கடைபிடிக்கவும் நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக.
பணிந்திருப்பதாக. உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக. எனவே அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, சட்டங்களையும் விதிமுறைகளையும் நீங்கள் சட்டங்களின்படி நடப்பது மட்டுமல்ல, விதிமுறைகளை கடைபிடிப்பது மட்டுமல்ல, உங்கள் உள்ளங்கள் பணிந்திருக்க வேண்டும்.
நியமங்களை.
எப்படி நாம் முழந்தாள் படியிட்டு வேண்டினோன்னு அதே போல நீங்களும் பணிவோடு இருக்க வேண்டும். தாழ்பணிந்து இறைவனை வணங்க வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதமான ஆசி மொழிகள். எப்படி சாலமோனுடைய மன்றாட்டுக்கள் பொருள் பொதிந்ததாக இருந்ததோ அதே போல அவனுடைய ஆசி மொழிகளும் பொருள் பொதிந்ததாக இருக்கிறது. குறிப்பாக அமைதியை பற்றி பேசுகிறான், அதோடு வாக்குறுதிகள் நிறைவேற்றுதலை பற்றி பேசுகிறான், உள்ளங்கள் இறைவன் பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று பேசுகிறான், நீதி வழங்க வேண்டும் என்று பேசுகிறான். அது மட்டுமல்ல, யாவே கடவுள் தவிர வேறு கடவுளே இல்லை, யாவே கடவுளை உலகமே அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சாலமோன் எல்லா மக்களுக்கும் எப்படி கோவில் கட்டப்பட்டது, நானும் கட்டலை, என் தந்தையும் கட்டலை, யாவே தான் கட்டினார். அதனால் இது யாவேயுடைய கோவில், யாவே இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் இந்த மண்ணுலகிலும் இருக்க முடியாது, கோவிலும் இருக்க முடியாது, விண்ணுலம் கூட அவருக்கு பற்றாது.
விண்ணுல பற்றாது.
இருந்தாலும் அவருடைய கண்கள்